அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று ஐம்பத்தி இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத்விப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேற்றே வரமான கால ஸ்ரீ ஆர்ஜவீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி த்ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வதமான காலம் ஸ்ரீ ஆர்ஜவீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி த்வி பூர்வவிஜய பரதக்ஷேத்திரே வரமான ஸ்ரீ ஆர்ஜவீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி த்ரிபய பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்திரை வரமானவீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி த்ரிபய பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்திர வன கால ஸ்ரீ ஆர் ஜவய தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி த்ரிபய பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்ய வர்மானர் ஜவ தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி த்ரிபய பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்ய வர்மானர பரமஜனேவாய நமக ம்ீம் தாகித் பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வதமான ஜவத்தீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககிரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வதமானங்கரமஜனேவாய நமோ நமக